பனசை கால்நடை வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மாடு பார்க்க போகிறோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா காங்கேயம் வந்து சினை மாடுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து ஆறு பல்லு கைக்கறவையில் இருக்குங்க மாடு. தற்போதைக்கு மூன்று மாதம் சினையாக இருக்குது. gir கிராஸ் மாடுங்க. ரெண்டு விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், விலையோடு தெரிவிக்கிறேன். இரண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல குணமாகவும் சுழி சுத்தமாகவும் இருக்கிறதாகவும் மேய்ச்சலுக்கு கட்டுத்தரைக்கு எல்லாத்துக்கும் சிறந்ததாக இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பால் கறக்கலாம். இரண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா நல்ல குணமாக நல்ல வீட்டுக்கு கச்சிதமான மாடுன்னு தெரிவிக்கிறாப்புல. இந்த ரெண்டு மாட்டையும் ஒரு சேர வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு gir கிராஸ் வந்து மூன்றரை மாதம் சினையாக இருக்குங்க. சினையோடு வந்து க கை கறவையில் பால் கறந்துக்கிட்டு இருக்குது. காங்கேய மாடும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுன்னு தெரிவிக்கிறாப்புல. உங்களுக்கு பாலுக்கு பாலும் ஆச்சு, சினையும் உறுதியாக இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க முதலாவது பார்க்குறது ஈன போகிறது மூன்றாம் ஈத்துங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடைமுனைப்பு மயிலை காங்கேயம் சினை மாடுங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் வந்து தாராளமாக வந்து கன்று நின்றுன்னு தெரிவிக்கிறாப்புல. மாடை நீ காட்டுறாங்க பாருங்கள். நல்ல குணமான மாடுங்க. கச்சிதமாக வீட்டு தேவைக்கு நாட்டு மாட்டு பால் வேணும் அப்படிங்கிற நண்பர்களுக்கு சிறந்ததாக இருக்கணுங்கிறத உறுதி அளிக்கிறாப்புல. சுழி சுத்தமான மாடுங்க. கூச்ச நாச்சம் கிடையாது. பெண்களுக்கு வந்து கறவை கறக்கலாம்னு தெரிவிக்கிறாப்புல. மாடு வந்து மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. தற்போதைக்கு நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு நம்மக்கிட்ட கட்டுத்தரையில் வந்து குச்சி தீவனமும் வைக்கோலும் சாப்பிடுன்னு தெரிவிக்கிறாப்புல. அதனால் நீங்கள் வந்து மேய்ச்சும் நீங்கள் வந்து மாடை வந்து பயன்பெறலாங்க. நம்ம வந்து கை தீனி வைக்கலாம்னு உறுதி அளிக்கிறாப்புல. கறவைத்திறனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இதுக்கிட்ட கன்று போக ஒரு நாளைக்கு மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு உறுதி அளிக்கிறாப்புல. மாட்டோட விலையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பதாயிரம் தெரிவிக்கிறாப்புல. அதில் அனுசரித்து கொடுக்கலாம். எனக்கு மாடு பிடிச்சிருக்குங்க, வண்டி வாடகை இருக்குங்க, கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க அப்படின்னா நம்ம வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் அனுசரித்து கொடுக்கலாம்னு உறுதி அளிக்கிறாப்புல. அதுமாரி வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். சும்மா கேட்டு பார்ப்போம், பாதி விலை கேட்போம் அப்படின்னு நண்பர்னா தயவு செஞ்சு கால் பண்ண வேணாம். உங்களால் எங்களுக்கு வந்து வியாபாரம் பாதிக்குதுங்கிறத உறுதி அளிக்கிறாப்புல. அதனால் யாருக்கு வேணுமோ அவங்களே போய் நேரில் பார்த்து நல்லபடியாக நீங்கள் எடுத்துக்கிறது சிறந்ததாக இருக்குங்கிறது நம்ம கருத்துங்க. இப்போ நீங்கள் இரண்டாவதாக அந்த விற்பனை பதிவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா gir கிராஸ் மாடுங்க. இரண்டாம் ஈத்து தான். தற்போதைக்கு ஆறு பல்லு பட்டிருக்குங்க. கை கறவையாக வந்து மாடு பால் கறந்துட்டு இருக்குன்னு தெரிவிக்கிறாப்புல. இப்போ தற்போதைக்கு பால் அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முறையாக நேரப்படி கறந்தால் நாலு மூணு எதிர்பார்க்கலாங்க. நம்மளுக்கு வீட்டு தேவைக்கு தான் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மூணு ரெண்டு நம்ம வந்து கேரண்டியாக தெரிவிக்கலாம்னு தெரிவிக்கிறாப்புல. இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா gir சினை ஊசி வந்து போடப்பட்டிருக்கிறதாகவும் மூன்று மாதம் சினை வந்து நிறைவாக இருக்கிறதாகவும் உறுதி அளிக்கிறாங்க. நீங்கள் வாங்க வர பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட ஒரு தடவை செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் சினைத்தன்மை அப்படிங்கிறத உறுதி அளிக்கிறாங்க. மாடு சுழி சுத்தமான மாடுங்க, நல்ல குணமான மாடு.
இந்த மாடும் பார்த்தீங்கன்னா பெண்கள் பால் கறக்கலாங்க. கைத்தீனி மேய்ச்சலுக்கு சிறந்த மாடுங்க. கூச்ச நாச்சம் கிடையாது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்கிறத உறுதியளிக்கிறாங்க. நம்ம கறவையும் அதில் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். மாடை ஓட்டி காட்டுறாங்க பாருங்கள். நடை எப்படி இருக்குல்லங்கிறத நீங்கள் வந்து வீடியோலேயே பார்க்கலாம். கூடுமான அளவுக்கு நேர்லேயே வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து பிடிச்சு பார்த்து உங்களுக்கு பக்குவமாக இருக்கா, குணமாக இருக்கா, நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு பொறுமானமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தா தான் மட்டுப்படுங்கிறத உறுதியளிக்கிறாப்புல. கறவையில் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம க கறவையில் வந்து கறக்குறாங்க. பீர் பாருங்கள், நல்லா குணமாக நிற்கிது, கால் அணைக்கலைங்க. நாலு காம்புலையும் நல்லா பால் வருதுங்க. நீங்கள் வந்து நம்ம வீடியோ ஃபுல் வீடியோவில் அட்டாச் பண்ணல, உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம வந்து தனியாகவும் நம்ம வந்து கறவை வீடியோ வந்து அனுப்பலாங்கிறத உறுதியளிக்கிறாப்புல. மாட்டோட விலையை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் தெரிவிக்கிறாப்புல. அதுவும் வந்து விருப்பப்பட்டு கே கேட்டிங்கன்னா நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்கிறத உறுதியளிக்கிறாப்புல. கடைசியாக இந்த இரண்டு மாடும் எங்கே விற்பனைக்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் kumbakonam அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கு ரத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தாங்க இருக்குது. நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. குடும்ப அளவுக்கு நேர்லேயே போங்க, பார்த்து நல்லபடியாக நீங்கள் எடுத்துங்க. நம்ம சொல்கிற விலைக்கே மாடை வந்து நம்ம கொடுக்க போகிறது இல்லைங்க. பொறுமானமாக வந்து கேட்டிங்கன்னா நமக்கும் விலை கட்டுப்படி ஆனால் நம்ம அனுசரித்து கொடுத்துடலாங்கிறத உறுதியளிக்கிறாப்புல. மேலும் இது போல விற்பனை பதிவுகளுக்கு பனசை கால்நடை யூடியூப் சேனலை தொடர்ந்து ஆதரவளிங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவளிங்க.